வணக்கம் முருகன்.
வணக்கம் சார்.
என்ன இந்த விடாமுயற்சி படம் வருமா வராதா? ரொம்ப அஜித் படம் அதுக்கு முன்னாடி இந்த இப்போ ஒரு படம் போட்டிருக்காங்கல்ல, அந்த படம் வந்த பிறகு தான் இது வருமா? இதில் கம்பெனியில் வந்து ஃபைனான்ஸே இல்லைங்கிறாங்களே, அதை பற்றி உங்கள்
சார் இங்கே வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய விஷயம் வந்து தெரிய மாட்டேங்குது சார். அதாவது ajithkumar அவர்கள் எப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து இந்த பிளாக்ல பாதி வாங்குறது, இந்த பினாமியில் வாங்கி சொத்து வாங்கி போடுறது, இந்த மாதிரிலாம் காசு வாங்குற ஆள் கிடையாது. ஒரு படம் நடிச்சாருன்னா அந்த நடிப்புக்கு உண்டான மொத்த முழு தொகையும் ஒயிட்டில் வாங்குறவர், அதுவும் டேக்ஸை கட்டி மீதி இருக்கிற பணத்தை கரெக்டாக வாங்குற ஒரு ஆள். அப்படி இருக்கும்போது அவருடைய ப்ரொடியூசர் மட்டும் எப்படி இருப்பாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. க தரமாகவும் நியாயமாகவும் இருக்குன்னு தான் அவர் எதிர்பார்ப்பார். அதனால தான் வந்து இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து தள்ளி போகிறதுக்கு என்ன காரணம்னா, அவங்க ஏற்கனவே வந்து ரெண்டு படங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒன்று இந்தியன் டூ, இன்னொன்று வேட்டையன். இந்த ரெண்டு திரைப்படங்களுமே இந்தியாவில் தான் முழுக்க முழுக்க ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இப்போ வேட்டையன் ஷூட்டிங் கூட இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இருக்குது. இவங்களுடைய படப்பிடிப்புக்கு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ அதிகபட்சம் செலவாகும்? ஒரு ஐம்பது லட்சத்துலேருந்து எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரை ஷூட்டிங் செலவாகும் இவங்க இவங்க இங்கே எடுக்கிறதுக்கு. ஆனால் vidamuyarchi திரைப்படம் எங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க? அஜர்பைஜானில் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. குறைஞ்சது அவங்களுக்கு ஒரு நாள் ஷூட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபாய் கிட்ட தேவைப்படுது. இந்த ரெண்டு கோடி ரூபாய்னா அவங்க இன்னும் இருக்கிறது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாட்களுக்குள்ள ஷூட் இருக்குது. இன்னும் விடாமுயற்சியோட பேலன்ஸ் ஷூட்டு குறைஞ்சது வந்து அவங்களுக்கு ஒரு ஐம்பது கோடியாச்சும் தேவைப்படும் இந்த படத்தை முடிக்கிறதுக்கு. இந்த ஐம்பது கோடி தேவைன்னா இவங்க வந்து இப்போ லைக்கா வந்து சினிமா துறைக்குன்னு இவ்வளோ தான் ஃபண்டு அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வச்சு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ ஐம்பது கோடி அவங்க சேர்க்கணும்னா ஒன்று ஏற்கனவே எடுத்த படங்களுடைய பிஸ்னஸ் வந்து முடியணும். ஒன்று இந்தியன் டூவோடைய ஓடிடி பிஸ்னஸோ இல்லை டெலிவிஷன் பிஸ்னஸோ முடியணும், இல்லை வேட்டையனுடைய ஓடிடி பிஸ்னஸோ இல்லை டெலிவிஷன் பிஸ்னஸோ முடியணும். இது ரெண்டும் ஏதாவது முடிஞ்சு வர்ற அமௌண்ட்டை வச்சு தான் அவங்க vidamuyarchi படத்துடைய பேலன்ஸ் ஷூட்டை எடுக்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று. இன்னும் ஒன்று என்னென்னா, vidamuyarchi படத்தில் நடிச்சிட்டு இருக்கவங்களே இப்போ வெவ்வேறு படத்தை நடிச்சிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் த்ரிஷா அவர்கள் வந்து தக் லைஃப் படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு படத்தில் கமிட் பண்ணிருக்காரு. இந்த படத்துடைய ஷூட்டு தள்ளி போகிறதுனால கொஞ்சம் பொறுத்து எடுக்கலான்றதுக்காக இப்போ அவங்கவுங்க வந்து அந்தந்த ஷூட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ அவங்க எல்லாரும் ஃப்ரீ ஆகிட்டு திரும்ப வந்து இவங்களுடைய அந்த ஃபைனான்சியல் இஷ்யூ சால்வ் ஆனால் தான் இந்த படத்துடைய ஷூட்டிங் திரும்ப எடுப்பாங்க. இதுதான் உண்மை. ஆனால் இவங்களோட டார்கெட் பண்ணது என்னென்னா, இந்த படத்தை வந்து தீபாவளிக்கு வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி இருக்காங்க. ஆனால் படத்துடைய ஷூட்டிங் ஒரு இருபது நாள் தான் இருக்குது. கூடிய விரைவில் இந்த ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா இந்த படம் தீபாவளிக்கு, அதாவது இந்த வருடம் தீபாவளிக்கு வெளியே வர அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த படத்துடைய ஷூட் தள்ளி போகிறதுனால தான் குட் பேட் அக்லி அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அந்த படத்துக்கு ஏற்கனவே கால் ஷீட் கொடுத்தாரு. அதுக்கு உண்டான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு இன்ட்ரோ சாங்கோடவும் ஒரு ஆக்ஷன் சீனோடவும் அந்த படத்துடைய ஷூட்டு ஸ்டார்ட் ஆகிருக்கு. சரி, இவ்வளோ நாள் ஏன் வெயிட் பண்ணோம், அட்லீஸ்ட் இந்த படத்தையாச்சும் ஒரு ஷெடியூலை முடிப்போம், அதுக்குள்ளே அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டு வருதா பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த படத்துடைய ஷூட்டிங் தள்ளி போகுது. படம் வந்து எந்த காலத்துலையும் இப்போதைக்கு ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. படம் இந்த வருடம் இல்லைன்னா அடுத்த வருடம் வருமே தவிர படம் ட்ராப் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கிடையாது. ஏன் இதுக்கு முன்னாடி அஜித் அவர்களுடைய படங்கள் நிறைய படங்கள் வந்து ஏன் உதாரணம் சொல்ல போனால் வரலாறு திரைப்படம் பூஜை போட்டாங்க, வரலாறு படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சுது. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளேயே அவருக்கு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு முன்னாடி. அந்த படம் வந்து தள்ளி தான் ரிலீஸ் ஆச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியுமே. இந்த மாதிரி நிறைய நடிகர்களுக்கு படம் இருக்கா. ஏன் அந்த டைமில் ரஜினிகாந்த் படங்களாக இருக்கட்டும், கமல்ஹாசன் படங்களாக இருக்கட்டும், எவ்வளோ ஏன் விஜய் அவர்கள் படங்களே எவ்வளோ படங்கள் இருக்குது. உதயா படம் பூஜை போட்டு ரிலீஸ் பண்ண ரிலீஸ் டேட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ஆனால் ரிலீஸ் ஆக முடியாமல் இருந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி கில்லி படம் ரிலீஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் எடுத்து கில்லி படமே ரிலீஸ் ஆயிருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி எல்லா நடிகர்களுக்குமே ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து அந்தந்த ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயம், இதுதான் விஷயம். இந்த படம் வந்து ட்ராப் ஆகலை, ஒன்றும் ஆகலை, பொறுமையாக வரும், அவ்வளோதான். இதில்
சரி, இந்த விஜய் ரசிகர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பயங்கரமாக இது பண்ணி போடுறாங்களே, அது அது என்ன நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள்.
சார், அதாவது சார் இப்போது நம்ம ஒரு தனி மனித தாக்குதல் நம்ம பண்ணலை, ஒரு நடிகரை வந்து நம்ம வந்து மட்டம் தட்டலை. நாங்கள் இங்கே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. நம்ம ஒரு ம நடிகரை வந்து அசிங்கமாக திட்டினாலோ இல்லை விமர்சனம் பண்ணாலும் அவங்க கேட்கறது ஒரு நியாயம். நாம் வந்து இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி நிகழ்வு நிறைய பேருக்கு நடந்துட்டு இருக்கு, நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களாம் முன்னோடிகள் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோமே தவிர இந்த நடிகரை நம்ம தரம் தாழ்த்தியோ இல்லை இந்த நடிகரை மட்டம் தட்டுறதோ நம்ம நோக்கம் கிடையாது. முதல்ல இவங்க வந்து விஜயை வந்து நம்ம எங்கே தரைக்குறைவாக பேசியிருக்கோம், இல்லை தனிநபர் தாக்குதல் எங்கேயாச்சும் பண்ணியிருக்கோமா? ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு உட்காந்து யூடியூப்ல பேசுகிறவங்க ஒவ்வொரு மனுஷனுடைய என்னென்ன தனி மனித தாக்குதல் பண்ணிருக்காங்க உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் தொப்பைக்கே தனி பொட்டி வைக்கணும்னு இருக்காங்க, அவருக்கு வந்து வயசாயிடுச்சு வீட்டில் போயிட்டு உட்காருங்கன்னு இருக்காங்க. யார் உங்களுக்கு தெரியும் எந்தெந்த நடிகரை யார் யார் எப்படி கிண்டல் பண்ணியிருக்காங்க, கேலி பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்கோமா? முதல்ல இவங்க பேசுகிறாங்க இல்லை, இவங்களாம் என்ன பெரிய இந்த ரசிகர்கள் இவங்க? ஒரு நடிகை ஒரு நடிகன்றவன் வந்து எல்லாருக்கும் பொதுவானவங்க, உங்க கூண்டுக்குள்ள அடைக்கக்கூடாது. இப்போ ரஜினிகாந்த்ன்ற நபர் வந்து ரஜினி ரசிகர்கள் மட்டுமே கொண்டாடக்கூடாது, ரஜினி படங்கள் பிடிச்ச எல்லாருமே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி தான் திரு விஜய் அவர்களும். இப்போ நீங்கள் ரஜினிக்கு அடுத்து எடுத்துங்க, இங்கே ஒரு பெஸ்ட் என்டர்டெய்னர் யாரு? விஜய் தான். விஜய் வந்து நீங்கள் ரசிகர்கள் மட்டுமே எப்படி நீங்க தூக்கி வச்சு கொண்டாட முடியும்? ரசிகர்களை தாண்டி ஒரு கூட்டம் இருக்குங்க அவருக்கு, அந்த நடிகர்களும் அந்த ரசிகர்களும் கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கு சொந்தக்காரர் தான் விஜய். அப்படி இருக்கிற ஒரு நடிகர் வந்து சில விஷயங்கள்ல வந்து என்ன பண்றீங்க, நீங்க ஒரு கூண்டுக்குள்ள போட்டு அடைக்கிறீங்க. இல்லை இல்லை இவர் எங்களுக்கு தான் சொந்தம், நாங்கள் தான் தூக்கி வச்சு கொண்டாடுவோம், நீங்க இப்படி பண்ணக்கூடாது, அந்த நடிகர் இப்படி பேசக்கூடாது, அந்த நடிகர் இப்படி படம் நடிக்கக்கூடாது, அந்த நடிகர் இந்த ஸ்டைலை காட்டக்கூடாதுன்னு சொல்லி நம்ம விமர்சனம் பண்ணால் அது எப்படி வந்து ஒரு தாக்குதலாகும், ஒரு விமர்சனத்துக்குள்ளாகும்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, அது எல்லா ஒரு நடிகர் என்பவர் எல்லாருக்கும் பொதுவானவர், எல்லாருமே ரசிப்பாங்க. ஒரு படங்கள் நல்லா இருந்தால் எல்லாருமே ரசிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க தான் இங்கே ரசிகர்கள் எல்லாருமே. அப்படி இருக்கும்போது என்னடா இது, நம்ம ஒரு காலத்தில் இப்படி ரசிச்சோமே இந்த ரசிகரை. ஏன் நான் சொல்கிறேன், கில்லிலாம் ஊந்து ஊந்து பார்த்தாங்க. உண்மை சொல்கிறேன், கில்லியாக இருக்கட்டும், ஒரு போக்கிரியாக இருக்கட்டும், ஏன் ஒரு துள்ளாத மனம் துள்ளு, காதலுக்கு மரியாதை, லவ் டுடே, இந்த படம்லாம் எடுத்துங்க. விஜய் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் ஒரு நம்பிக்கை, நம்ம வீட்டு பையன் மாதிரி தோணும் அவரை பார்க்கும்போது, அந்த அளவுக்கு இருந்தவர். இன்னைக்கு என்ன பண்ணீங்க நீங்கள்? அவரு அப்படியே தூக்கிட்டு போய் தனியாக உட்கார வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க. நாங்கள் தான் பெரிய ஆள், நீங்கள் தான் பெரிய ஆள், ஒரு மாதிரி அப்செட் ஆகுமா ஆகாது? நீங்கள் சொல்லுங்கள். ஒரு எல்லாருக்கும் சொந்தமான ஒரு நடிகரை ஒருத்தன் மட்டும் கொண்டாடினா எப்படி ஒத்துப்பாங்க இங்கே? அப்படி தானே இருக்குது இவங்க பண்ணுற விஷயங்கள். அதை பார்க்கும்போது நம்ம விமர்சனத்தை தான் முன்வைக்கிறோம். நம்ம த தவறான உதவியில் எதுவுமே பேசலை. அவர் படங்கள் ஓடவே இல்லை, அவர் நடிகனே கிடையாது, அவர் ஒன்றுமே தெரியாது, நம்ம அந்த மாதிரி என்ன பேசியிருக்குமா? ஒன்றுமே கிடையாது. இவங்க வந்து கமெண்ட் வந்து அவங்க தலைவர் வந்து நம்ம ஏதோ தலைவரோ பேசிட்டு நினச்சிட்டு கமெண்ட் பண்ணுறாங்க. பரவாயில்ல, அது அவங்க அவங்க உங்க நடிகர் மேலே உள்ள ஒரு அதிநவீனமான அன்பில் பண்ணுறாங்க, அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் கமெண்ட் போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பேசுன்றது தெளிவாக புரிஞ்சுட்டு பே போட்டால் நல்லதுன்னு தான் நான் சொல்ல வரேன்.
சரி சார், விஜய் வந்து அடுத்த ப இந்த படத்துக்காக அமெரிக்கா போகிறாருமே, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
சார் இந்த படத்துடைய ஃபைனல் ஷெடியூல் வந்து பிளான் பண்ணுறாங்க சார். கோட் படத்துடைய ஃபைனல் ஷெடியூல் உங்களுக்கே தெரியும். அந்த ஃபர்ஸ்ட் லுக்லேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு ரெண்டு விஜய் இருக்கிறது. அந்த இன்னொரு விஜயோட போர்ஷனை வந்து ஆல்ரெடி ஏற்கனவே முடிச்சிட்டாங்க. இப்போ இன்னொரு இருக்கிற விஜய் தான் வந்து நாங்கள் இப்போ வந்து ஷூட் பண்ணுறாங்க. இந்த படத்துடைய ஷூட்டுக்கு வந்து ஃபைனல் ஷெடியூலுக்காக வந்து நம்மளுக்கே தெரியும், இங்கெல்லாம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் இப்போ முன்னணி எடுக்க வச்சு இப்போ ஷூட்டே எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு போயிடுச்சு இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட். எங்கே கூட்டினாலும் வந்து ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் சூந்துடுறானுங்க. படம் ஷூட்டிங் நிம்மதியாக எடுக்க விட மாட்டாங்க. அதனால தான் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஒன்று ஹைதராபாத்னு போயிடுறாங்க, இல்லை வெளிநாடுன்னு போயிடுறாங்க, இல்லை கேரளா ஆந்திரான்னு போய் ஷூட் எடுக்க போயிடுறாங்க. அட்லீஸ்ட் இங்கே ரெண்டாயிரம் பேர் வந்தாங்க ஒரு ஐநூறு பேர் தான் வரான், அதை வச்சு எப்படி ஷூட் எடுத்துலான்றதுக்காக தான் இப்போ எல்லாருமே வந்து இந்த மாதிரி கிளம்பிடுறாங்க. மேக்ஸிமம் வந்து இது ஃபைனல் ஷெடியூல் நடக்கிறதுனால இந்த ஷெடியூலை முடிச்சுட்டு இப்போ விஜய் அவருடைய பிறந்தநாள் அன்று இந்த படத்துடைய டீசரை வெளியேறதுக்கு அதிக பிளான் பண்ணுறாங்க. அதனால தான் கூடிய சீக்கிரம் இந்த படத்தை முடிச்சாகணுன்றதுக்காக ஷூட்டை முடிக்கணுன்றதுக்காக இப்போ அவங்க ஃபாரின் போயிருக்காங்க.
சூர்யா வந்து ரொம்ப நாள் ஆச்சுல ஒரு படம் வந்து, ஒரே ஒரு படத்தில் ரொம்ப வருஷமாக நடிச்சுக்கிட்டே இருக்கார் நடிச்சுக்கிட்டே இருக்காரு நடிச்சுக்கிட்டே இருக்காரு. மக்களே அவரை எப்போ வரும்னு ஏன் ஒரு பெரிய கேப் விட்டுருக்கிறதுக்கு என்ன காரணம்?
சார் கேப் விட்டதுக்கு காரணம்லாம் ஒன்றும் கிடையாது சார். அவர் ஆல்ரெடி வந்து சூரரை போற்று பண்ணார், ஓடிடியில் வந்துச்சு. ஜெய்பீம் பண்ணார், ஓடிடியில் வந்துச்சு. அதுக்கப்புறம் எதற்கும் துணிந்தவன் திரையரங்கில் வெளியாச்சு, பெரிதளவில் எடுபடலை. அதுக்கப்புறம் கங்குவான்ற ஒரு திரைப்படம் உங்களுக்கே தெரியாது, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக அது வந்து நடந்துகிட்டே இருக்குது. அந்த படத்தை இப்போ முடிப்பாங்களா அப்போ முடிக்குவாங்களா எப்போ தாண்டா வரும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷனில் ஃபர்ஸ்ட் லுக் விட்டாங்க, டீசர் விட்டாங்க, ஓரளவுக்கு வரவேற்பையும் பெற்றது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ படமே வரல, இவர் இண்டஸ்ட்ரியில இருக்காரா இல்லையானே தெரியல அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க தம்பி படமே பார்த்தீங்கன்னா இந்த கங்குவா படம் பூஜை போட்டு அவருக்கு மூணு படம் வந்துருச்சு எனக்கு தெரிஞ்சு. தேவ் வந்துருச்சு, இப்போ சர்தார் வந்துச்சு, இப்போ அடுத்த படம் இன்னொரு படமே வரப்போகுது, ஜப்பான் வந்துருச்சு. மூணு படத்துக்கு கிட்டத்தட்ட வந்துருச்சு அவருக்கு இந்த படம் ஷூட் போட்டு. அவரே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கார், இவர் என்ன அவருடைய ஸ்பீக்கில் இருந்தவர், அவருடைய நிறைய படங்கள் கொடுத்தவர், ஏன் அவ்வளோ சைலண்டாக இருக்காருன்ற மாதிரி கேள்வி எழுதுது. காரணம் என்னென்னா கங்குவாவுடைய ரிலீஸ் பாதிப்பு தான். அடுத்தடுத்து படங்கள் வந்தால் தான் ஒரு நடிகனை வந்து மக்கள் மனசில் நிரந்தரமாக இருந்துகிட்டே இருப்பார். நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் கேப் விட்டிங்கன்னா அடுத்த லெவலுக்கு அந்த படம் வரும்போது அது என்ன ரீசனில் ஓடும், எப்படி ஓப்பனிங் கிடைக்கும், அது மக்கள் மனசு எடுபடுமான்ற ஒரு கேள்வியே எழுப்ப தோணும். எப்பவுமே ஒரு முன்னணி நடிகர் என்பவர் அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு படமாச்சும் கொடுத்துடணும். இப்போ ரஜினிகாந்த் எடுத்துங்க, பாபா படம் தோல்விக்கு பிறகு வந்து அவர் நடிக்கவே மாட்டார், விலகிட வந்துட்டாருங்க. மூணு வருஷம் கேப் விட்டாங்க, சந்திரமுகி படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. முதல் நாள் என்ன இருந்தது ஓப்பனிங்கு யோசிச்சு பாருங்க. முக்கியமான தேட்டர் மட்டும் தான் ஹவுஸ்ஃபுல் ஆச்சு, மற்ற தேட்டரில் ஒரு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் ஆடியன்ஸ். ஆனால் மறுநாள்லேருந்து படம் வேற லெவலில் போச்சு, அது வேற விஷயம். ஸோ அந்த மாதிரி இந்த கேப் விடவே எல்லாரும் மனசுலையுமே ஒரு ஆழமான ஒரு எண்ணம் தோணிடும், இவர் என்ன நடிக்கவே வரமாட்டாரா, இவர் ஒருவேளை தமிழ் இண்டஸ்ட்ரியே போயிடுவாரா, இவர் ஹிந்தியில் போய் செட்டில் ஆக போறா, இப்படி மாதிரி பல விஷயங்களை முன்வரும். என்னன்னா இந்த படம் ரிலீஸ் ஆனால தான் இந்த மாதிரி விஷயங்களே நடக்குது. அதே மாதிரி அவர் பூஜை அதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு, சுதா கொங்கரா சூர்யா ப்ராஜெக்ட் ஜிவி பிரகாஷ்குமார், அந்த படமும் சில காரணங்களால் எடுப்பாங்களான்னு தெரியல, அதுவும் கொஞ்சம் ட்ராப்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இவர் போடுற படம் எல்லாமே இப்படி போகிற லட்சத்தில் இருக்கிற ஒரு படமும் ஒரு பேர் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இங்கே எல்லாருமே பார்க்குறாங்க. உண்மையை சொல்கிறேன், ஒரு படம் வந்து வெற்றி பெற்றுச்சுன்னா அதை எல்லாருமே மக்கள் மறந்துடுவாங்க. இதுதான் வந்து இருக்கிற ஆணித்தனமான உண்மை. ஜெயிலருக்கு முன்னாடி ரஜினிகாந்தோட ஸ்டேட்டஸ் என்ன கொண்டாடினாங்க இங்கே? அவர் பாருங்க, காலா, கபாலி, அதுக்கப்புறம் அண்ணாத்தே எல்லாமே வந்து ஒரு சுமாரான படங்கள் தான் கொடுத்தாரு. இவர் சூப்பர் ஸ்டாரே இல்லை அப்படின்னாரு. இப்போ அடுத்து என்ன பண்ணாரு, ஜெயிலர் ஹிட்டுக்கு பிறகு என்ன ஆனாரு, நீ திரும்ப தலைமையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்களே. அந்த மாதிரி நிகழ்வு எல்லா நடிகர்களுக்கும் நடக்கும், அது உண்மைதான். பட் இவங்க இந்த வயசுல வந்து இவ்வளோ கேப் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
Very good. அப்புறம் அந்த ஜெ இவர் படத்துக்காக பாண்டிச்சேரிக்கு வந்து ஹெலிகாப்டர்லேயே கூப்பிட்டு போயிட்டு ஹெலிகாப்டர்லேயே கூப்பிட்டு வந்திருக்காராம் ரஜினிகாந்தை. ஏன்னா படத்தை சீக்கிரம் முடிங்க, நான் அடுத்த படத்துக்கு போகணும் அப்படின்னு டேரக்டர்கிட்ட இவர் ரொம்ப பர்ஃபெக்ஷனோட பார்த்துக்கிட்டு, இவ்வளோ ஏன் பர்ஃபெக்ஷன் பார்த்துக்கிட்டு இது டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாரு.
சார் அது உண்மைதான் சார். ஏன்னா அவர் அடுத்த படத்துக்கு உண்டான டேட்டும் அவர் கொடுத்துட்டாரு. உங்களுக்கே தெரியும், கூலி திரைப்படத்தை சன் பிக்சர்ஸ் எடுக்கிற படம் அது, அதுக்கு உண்டான டேட்டையும் கொடுத்துட்டாரு. அந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ ஜூன் மாதமே ஸ்டார்ட் ஆக வேண்டியது. இப்போ ஆல்ரெடி எல்லா ஒர்க்கும் போய்கிட்டு தான் இருக்குது. இந்த கேப்பில் வந்து நம்ம ஒவ்வொரு ஊருக்காக ட்ராவல் பண்ணி அதுலேயே ஒரு நாள் ஓடிடுது. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட அவருடைய போர்ஷன்ஸே முடிஞ்சிச்சு வேட்டையின் படத்தில். இருக்கிற ஒரு மீதி அஞ்சு பர்சன்ட் சீக்கிரமாக முடிச்சு கொடுக்குது. ஏன்னா அவங்க சொன்ன டேட்டுக்கும் இப்போ ஷூட்டிங் எடுத்துகிட்டு டேட்டுக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. அதனால் டக்கு டக்குன்னு முடிக்கின்றதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறாங்க. ஏன் ஒன்றும் இல்லையா, அண்ணாத்த படம் ஷூட்டிங் அப்போ கூட தனி விமானத்திலேயே சென்னை கூட்டிட்டு வந்தாங்களே, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரஜினிகாந்த் அவர்களுக்கு தனி விமானம் கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க ஏதோ ஒரு நிகழ்வுக்காக. டக்குன்னு ஏன்னா திரும்பி அவர் வரணும், உடனே வரணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த மாதிரி நிகழ்வு நடந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஷூட்டிங் டக்கு டக்குன்னு முடியும்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் நம்ம கணக்கு பார்க்க முடியாது. டக்குன்னு வேலையை முடிக்கணுன்றதுக்காக பண்ணுற நிகழ்வுகள் தான் இது எல்லாமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.